பாதிக்கப்பட்ட மக்களுக்காக களம் இறங்கிய சீமானுக்கு காலில் ஏற்பட்ட படுகாயம் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இதை பற்றி பெருமளவுக்கு எந்த ஊடகங்களும் பதிவு பண்ணல. தொடர்ச்சியாக மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்கிற அத்தனை இடங்களிலும் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு குரல் ஒலிக்குதோ இல்லையோ, seeman என்னக்கூடிய ஒரு தனி நபருடைய குரல் ஒலிக்க ஆரம்பிக்குது. யார் அந்த தனிநபர், எதற்காக அவர் அனைத்து மக்களுக்கான குரலாக ஒலித்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து அரசியல் புரிதல் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். நம்ம எப்படியாவது இந்த தமிழ்நாட்டை மீட்டு இந்த திருடர்கள் கையிலிருந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணுங்கிறதுக்காக தொடர்ச்சியாக அயராது உழைத்து கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு ஒரு மிகப்பெரிய படுகாயம் இன்றைய தினம் ஏற்பட்டிருக்கிறது. முதல்ல அவர் எதற்காக இன்றைய தினம் திருவேற்காட்டிற்கு சென்றிருந்தார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். திமுக அரசுடைய ஒரு அலட்சிய போக்கு, அவர்கள் ஆட்சியேற்ற இந்த மூன்றரை ஆண்டுகளில் எங்கெல்லாம் பூர்வக்குடி மக்கள் இருக்காங்களோ அவர்களுடைய இடங்கள் எல்லாமே ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர்களை வந்து துரத்தி அடிக்கக்கூடிய நிகழ்வு தொடர்ச்சியாக சென்னை மாநகரில் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு எதிராக பேசக்கூடிய ஒரே நபராக seeman அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார் அப்படிங்கிறது மிகவும் வருந்தத்தக்க செய்தி. ஏன்னா அவர் வந்து நிற்பது கூட வந்து பெருமளவுக்கு அது ஊடகத்தில் விவாதமாக கூட ஆவதில்லை, அது ஒரு செய்தியாக மாறி போவதுங்கிறது வருத்தம் தரக்கூடியது. இன்றைய தினம் அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் மக்களுக்காக நிற்கும்போது பேசி விட்டுட்டு இந்த செய்தியாளர் சந்திப்பு பிறகு திரும்பும்போது அவருடைய காலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் அப்படியே சாஞ்சு விழுந்துருச்சு. இதனால் அவருடைய காலில் ஒரு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் உணர முடிகிறது. சற்று நேரம் அங்கே வந்து நிலை தடுமாறி seeman அவர்கள் நின்றிருந்தார். அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய உறவுகள் அனைவரும் அவரை அழைத்து சென்று விட்டனர். இனி அண்ணன் ஒவ்வொரு இடத்திற்கும் செல்லும்போது கூட இருக்கவங்க தான் மிக முக்கியமானவர்கள். அவர்கள் வந்து அண்ணனுடைய பாதுகாப்பை உறுதி செய்து ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரம் மக்களாகிய நீங்களும் அத்தனை பிரச்சனைகளும், நேற்றைய தினம் உங்கள் இடத்துல வந்து ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடுத்த நாள் நாம் தமிழரில் இந்த அறிக்கையும் உடனே வந்து அங்கே சென்னையிலே இருக்குது, இல்லை எந்த ஊரில் பிரச்சனையோ அடுத்த நாளே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நேரடியாக அந்த இடத்துல வந்து அந்த மக்களுக்காக உரல்கூடிய கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது இந்த கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் நிகழலை. அதனால் உங்களது வாக்குகளை யாருக்கு செலுத்தணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் சரியான முறையில் யோசித்து செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.